பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Tirupattur அருகே பானி பூரி வியாபாரியின் வீட்டில் இருந்த 30 பவுன் தங்க நகை அரை கிலோ வெள்ளி மற்றும் 80 ஆயிரம் ரூபாய் ரொக்கம் பணம் கொள்ளை, மர்ம நபர்கள் கைவரிசையு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஆண்டியப்பனூர் இராஜபாளையம் பகுதியைச் சேர்ந்த பவளக்கொடி இவருக்கு தென்னரசு 37 மற்றும் அர்ஜுனன் 35 இரண்டு ஆண் பிள்ளைகள் உள்ளன. இதில் தென்னரசு பாண்டிச்சேரியில் பானிபூரி வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த புதன்கிழமை பானிபூரிக்கு தேவையான மசாலாக்களை வீட்டில் அரைத்துக் கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு அவருடைய தாயாரான பவளக்கொடியிடம் சாவியை கொடுத்துச் சென்றுள்ளார். இந்த நிலையில் பவளக்கொடி தனது இரண்டாவது மகனான அர்ஜுனன் என்பவர் வீட்டில் வசித்து வருகிறார். அவ்வப்போது தென்னரசு வீட்டுக்கு வந்து வீட்டை சுத்தம் செய்வதும் இரவு நேரங்களில் லைட் போட்டுவிட்டு திரும்பும் செல்வது வழக்கம். அதனைத் தொடர்ந்து இன்று காலை வழக்கம் போல் வீட்டிற்கு வந்த பவளக்கொடி வீட்டின் முன்கேட் உடைக்கப்பட்டு இருந்ததைக் கண்டு அவருடைய இரண்டாவது மகனான அர்ஜுனனுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பின்னர் அர்ஜுனன் வந்து பார்த்தபோது முன்கேட் உடைக்கப்பட்டிருந்ததும் அதேபோல் உள்கதவையும் கடப்பாறையால் நம்பி உடைக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. இதுகுறித்து பாண்டிச்சேரியில் இருந்த தென்னரசுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே விரைந்து வந்த தென்னரசு வீட்டில் இருந்த பீரோவை பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த 30 சவரன் தங்க நகை, அரை கிலோ வெள்ளி மற்றும் 80,000 ரொக்கம் பணம் ஆகியவற்றை மர்ம நபர்கள் திருட்டி சென்றது தெரிய வந்தது. இந்த சம்பவ குறித்து குறிச்சிலாப்பட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் விரைந்து வந்த போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தென்னரசு பாண்டிச்சேரியில் வேலை செய்வதை அறிந்து அக்கம் பக்கத்தினரே இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டனரா அல்லது வேறேனும் மர்ம நபர்களா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.